வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நான்காவது மீளாய்வுக்கு சர்வதேச நாணய நிதியம் அங்கீகாரம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்ட அவசர அறிவிப்பு. பேருந்து கட்டணம் பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பத்து ஐந்து வீதத்தால் குறைப்பு. முதலீடுகளில் இடம்பெற்ற ஊழல் இனி இருக்காது, ஜனாதிபதி திட்டவட்டம். தங்காலை பரவி வெள்ள படகு விபத்து, மேலும் ஒருவரின் உடல் மீட்பு. யாழிலிருந்து வந்த வவுனியா இளைஞனை கடத்தி தாக்குதல், மூவர் கைது. பூநகரி மன்னார் வீதியில் விபத்து, இரண்டு சிறுமிகள் உட்பட ஐந்து பேர் படுகாயம், ஒருவர் பலி. ஓமந்தையில் போலீசாரால் அபகரிக்கப்படும் காணி விகாரை அமைக்க முயற்சி. இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவார்கள், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வுக்கு சர்வதேச நாணய நிதியம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன் நிறைவேற்று சபை இதற்கான அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை பணியாளர்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இன்று முதல் அமலாகும் வகையில் புதிய விதிமுறையொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி பதிமூன்று நாடுகளுக்கு கைத்தொழில் துறை மற்றும் நிறுவனத்துறை பணிகளுக்காக சுயமாக செல்லும் இலங்கையர்கள் அந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகத்தில் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான், இஸ்ரேல், ஜோர்தான், லெபனான், மாலைதீவு, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு செல்கின்றவர்களுக்கு இந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அந்தந்த நகரங்களின் தொழிலாளர்கள் மற்றும் நலன்புரி பிரிவுகளில் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்றும் இதற்காக கட்டணமாக அறுபது அமெரிக்க டாலர் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கும் வெளிநாடுகளில் இலங்கை தொழிலாளர்கள் முன்னர் சந்தித்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்குமான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
எதிர்வரும் ஜூலை நான்காம் தேதி முதல் பேருந்து கட்டணத்தை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஐந்து வீதத்தால் குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் இரண்டு புள்ளி ஐந்து வீதத்தால் குறைப்பதற்கு அவதானம் செலுத்தப்பட்டாலும் எரிபொருள் விலை சூத்திரத்தின் அடிப்படையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைவாக எரிபொருள் விலை அவதானிக்கப்பட்ட பின்னர் புதிய பேருந்து கட்டண திருத்தம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஐந்து வீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறைந்தபட்ச கட்டணத்தில் எந்தவொரு திருத்தமும் செய்யப்படவில்லை என்று ஆணைக்குழு கூறியுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் தேதி நள்ளிரவு முதல் இந்த புதிய பேருந்து கட்டணம் அமலுக்கு வருவதாகவும் ஆணைக்குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தங்காலை பரையவெல்ல கடற்கரையில் பல நாள் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் காணாமல் போன மற்றொரு மீனவரின் உடலும் கல்மட்டிய மீன்பிடி துறைமுகத்திற்கு அருகிலுள்ள கடலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தங்காலையைச் சேர்ந்த நாற்பத்தொன்பது வயதுடைய சமிந்த ருவன் ஜனக என்பவரின் உடலை இவ்வாறு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு உடல் கொண்டுவரப்பட்டது. ஆறு மீனவர்களை ஏற்றிச் சென்ற மேக்சிம் புத்தாவன் என்ற கப்பல் மீன்பிடிக்க சென்று மீண்டும் கரைக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது விபத்துக்கு உள்ளானது. விபத்து நடந்த நேரத்தில் படகில் ஆறு மீனவர்கள் இருந்தனர். அவர்களில் நான்கு பேர் ஒரு படகின் உதவியுடன் மீட்கப்பட்டனர். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி விமானப்படையின் உதவியுடன் கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஒரு மீனவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்வதற்காக இலங்கை வந்துள்ள உயர்மட்ட இந்திய வணிக குழாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து கலந்துரையாடியது. நாட்டின் பொருளாதார இஷ்டப்படுத்தல் முயற்சிகளை இதன்போது எடுத்துரைத்த ஜனாதிபதி முதலீட்டாளர்களுக்கு இணக்கமான சூழலை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்திய நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து வருகின்ற ஆர்வத்தையும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவேற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழாம் இலங்கையில் வலுசக்தி உட்கட்டமைப்பு, டிஜிட்டல் பொருளாதாரம், சுற்றுலா, விவசாயம் மற்றும் தொழில் முயற்சி போன்ற துறைகளில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவிற்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது விடுத்த அழைப்பை தொடர்ந்தே அந்த குழுவினர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. யாழிலிருந்து வருகை தந்து வவுனியா இளைஞன் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டதாக வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் காரொன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியாவிற்கு வருகை தந்து வவுனியா புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற வவுனியா இளைஞன் ஒருவரை காரில் கடத்தி சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து குறித்த இளைஞன் மீது தாக்குதலை நடத்திவிட்டு அவரது வங்கி அட்டையை பறித்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையம் முன்பாக இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர்.
இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட இளைஞன் வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைவாக வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜே கொடி வழிநடத்தலில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்த விசாரணைகளை அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது, இருபத்தி ஒன்று மற்றும் பத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் மேலதிக விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். பூநகரி விபத்தில் படுகாயமடைந்த ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். பூநகரி விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலை கொண்டு செல்லப்படும் போது ஆபத்தான கட்டத்தை அடைந்த நிலையில் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த ஹயஸ் வாகனம் பூநகரி தம்பிராய் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயும் மகளும் வீதியை கடக்க முற்பட்ட போது அந்த விபத்தை தவிர்ப்பதற்காக வீதியின் மற்ற திசைக்கு திரும்பிய போது எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிந்தது. மோட்டார் சைக்கிள் தீப்பற்றிய தீயில் ஹயஸ் வாகனமும் தீப்பற்றியது. மோட்டார் சைக்கிளில் மூன்று பேர் பயணித்த நிலையில் எரிகாயங்களுடன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மோட்டார் சைக்கிளில் கடக்க முற்பட்ட தாயும் மகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இரண்டு சிறுமிகள், இரண்டு பெண்கள், ஒரு ஆண் உட்பட ஐந்து பேர் பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்நிலையில் விபத்து தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஹயஸ் வாகனத்தின் சாரதி போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பழைய செம்மணி வழக்கும் புதிய செம்மணி வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய செம்மணி வழக்கை புதிய வழக்குடன் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை இடம்பெறுவதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான நீத சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் பெரேரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த நீதி அந்த பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வந்து செய்யறதுக்கான ஒரு கலந்தாலோசனை நடந்து கொண்டிருக்குது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்களின் கைது குறித்தும் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களின் நிலை குறித்தும் மற்றும் கைப்பற்றிய இந்திய படகுகளுக்கான நிலை சம்பந்தமாக நேற்று கொழும்பு கடற்தொழில் அமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
விசேடமாக நாங்கள் ஒரு விடயம் தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்தியாவுக்கும் அல்லது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் இங்கு வருவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள், தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும். அது மாத்திரமல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு சுமார் எட்டு பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு நாங்கள் சொல்வது வேறு எதுவுமல்ல. அதே போன்று எங்களுடைய மீனவர்களும் கூட இந்தியாவில் வருடக்கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றவர்களும் கூட இருக்கின்றார்கள். அதனால் இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஒரு பக்கம் ராஜதந்திர ரீதியான தீர்வினை தேடிக்கொள்ள முடியுமா என்பதை நாங்கள் பரிசீலிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, இதற்கு ஏனைய நடவடிக்கைகள் மூலமாக எங்களுடைய கடற்படை மூலமாக கடற்படைக்கு கூடுதலான பாதுகாப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்திய படைகள் இலங்கைக்கு வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கை நாங்கள்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வரம் மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து கடந்த முப்பதாம் தேதி மீன்பிடிக்க சென்ற ஏழு மீனவர்கள் நேற்றவு எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடற்பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த ஏழு மீனவர்களையும் எதிர்வரும் பதினோராம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியினை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக தெரிய வருகின்றது. ஏ ஒன்பது வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை துப்புரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றினை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போது அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தங்கோர நபர் இந்த காணி தனக்குரியதானது என்று பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரையில் அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். இந்நிலையில் காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாகவும் தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரி ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி திருநீற்றுக்கேணி கிராமத்தில் பாம்பு தீண்டி இரு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். முப்பத்தெட்டு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை குறித்த நபர் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள குளக்கட்டு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்த போது பாம்பு தீண்டியதாக அயலவர்கள் தெரிவித்தனர். நீண்ட காலமாக திருநீற்றுக்கேணியில் பாம்புகள் இருப்பதாக கிராமவாசிகள் கூறுகின்றனர். அதே நேரம் முதலைகளின் தொல்லைகளும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று இரண்டு பெண் பிள்ளைகளின் தந்தையான முப்பத்தெட்டு வயதுடைய நபரே இவ்வாறு பலியானதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.